Tube Tamil வணக்கம். முழங்கி அடிக்கின்ற சோழக காற்றில் மரங்கள் ஆடி முழங்க, அதுபோல சூரிய ஒளி சகல இடங்களிலும் வேட்டையாடி ஒளி வீச இந்த செய்தி யாழ்ப்பாண மண்ணில் இருந்து வெளிவருகின்றது. முதலாவது, இப்பொழுது கடைகளில் சென்று பார்த்தால் ஆயில் எரிபொருள்களினுடைய விலை ஒரு சுற்று ஏறி இருக்கின்றது. இதற்கு என்னதான் காரணம்? ரஷ்ய உக்ரைன் போரில் ரஷ்யாவினுடைய ஆயில் வளங்கள் 38 ஆயில் சுத்திகரிப்பு நிலையங்களில் 17 உக்ரைனினால் அழிக்கப்பட்டு விட்டன. இதை தொடர்ந்து ரஷ்யாவில் ஆயில் உற்பத்தி பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. டீசல் ஏற்றுமதியை எதிர்வரும் ஜனவரி வரை நிறுத்தி வைப்பதாக ரஷ்யா அறிவித்திருக்கின்றது. உக்ரைன் போர் காரணமாக ஏற்பட்டிருக்கும் செலவை ஈடு செய்வதற்காக தை மாதத்தில் இருந்து 20-22% ஆயிலுக்கு விற்பனை வரியை விதிப்பதாக ரஷ்யா யோசித்திருக்கின்றது. இதனால் ஆயில் ஏற்றுமதி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆயில் ஏற்றுமதியில் தாங்கள் ஒரு பகுதியை தான் நிறுத்தியிருக்கின்றோம் என்று ரஷ்யா கூறுகின்றது. இதனால் உலகளாவிய ரீதியில் ஆயில் விலை, பெட்ரோல் விலை ஒரு சுற்று உயர்வடைந்திருக்கின்றது. இன்று வெள்ளிக்கிழமை அன்று ஆயிலினுடைய விலை 0.3% உயர்வடைந்து $69.63 ஒரு பீப்பாய் விலை உயர்வு கண்டிருக்கின்றது. கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்தேர்ச்சியாக படிப்படியாக உயர்வு நடைபெறுகின்றது. கடந்த ஜூன் மாதம் 13ஆம் தேதியில் இருந்து இன்று வரை 11.7% விலை உயர்வு ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யா இனிமேல் ஆயில் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் வான் தாக்குதல்களையும் அத்துமீறிய ட்ரோன் பறப்புகளையும் அதிகமாக ஏற்படுத்தி ஆயில் விற்பனையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை காரணமாக மற்ற நாடுகளுக்கு பெரும் நெருக்கடியை கொடுக்கும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இப்போது உக்ரைனுடைய தாக்குதல் உக்ரைன் எல்லை பகுதியில் இருந்து ரஷ்யாவிற்குள்ளே 1400 கிலோமீட்டர்கள் ஊடுருவி ரஷ்ய ஆயில் உற்பத்தி நிலையங்களை தாக்கி தகர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவே பிரச்சனையின் வடிவமாகும். உக்ரைன் தாக்குவதனால் ஏற்பட்டிருக்கும் நஷ்டத்தை மேற்கு நாடுகளும் உலக நாடுகளும் பொறுப்பேற்க வேண்டும் என்கின்ற இடத்தை நோக்கி ரஷ்யா தன்னுடைய சதுரங்க பலகையை நகர்த்தி இருக்கின்றது. இதேவேளை டென்மார்க்கில் ஆளில்லா விமானங்கள் வந்தது எங்கிருந்தென்று தெரியவில்லை. ஆனால் இது எங்கிருந்து வந்தது என்பதை போலீசார் கூறவில்லை. இது எங்கு சென்று மறைந்தது என்பதையும் கூறவில்லை. இதனுடைய நோக்கம் என்ன என்றும் அவர்கள் கூறவில்லை. ஆனால் எல்லாவற்றையும் சொல்ல முடியாமல் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது வந்த இடம் சென்ற இடம் அனைத்தும் அவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் பொதுவெளியில் இப்பொழுது பேசுவதற்கான காலம் இல்லை என்பதை அந்த செய்தி காட்டுகின்றது. ஆனால் மற்ற நாடுகளைப் போலவே இப்படியான தருணத்தில் உடனடியாக திடீர் முடிவெடுத்து இத்தகைய விமானங்களை சுட்டு வீழ்த்துவதற்கு டென்மார்க்கிடம் செயற்பாட்டு வேகம் இல்லை என்கின்ற விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறான ஆளில்லா விமானங்கள் விமான நிலையத்திற்கு மேலே வரும் வரை ஏன் காத்திருக்க வேண்டும்? அவைகள் நாட்டின் எல்லைக்கு உள்ளே நுழைந்ததும் அவற்றை சுட்டு வீழ்த்திவிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதற்கான வளங்கள் இல்லையாக இருந்தால் எதற்காக பில்லியன் கணக்கில் மேலும் ஆயுதங்கள் வேண்டும், நீண்ட தூர ஏவுகணைகள் வேண்டும் என்று வாங்குகின்றீர்கள்? வாங்கிய ஆயுதங்களுக்கு பயனுள்ள வேலைகள் என்ன நடந்தது என்கின்ற கேள்விகளை மக்கள் மன்றில் இருந்து எழக் காண்கின்றோம். ஆனால் ட்ரோன்கள் வந்த இடத்தை கண்டறியும் திறன் பாதுகாப்பு துறைக்கு இல்லையா? ஆனால் ரஷ்யாவை பொறுத்த வரையில் டென்மார்க்கில் ஏற்பட்டிருக்கும் கலக்கம், குழப்பம், திகைப்பு, எதிர்கால திட்டம் போன்ற அதிர்வலைகள் எல்லாம் ஏறத்தாழ ஒரு போர் போன்ற பீதியை உருவாக்கி இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் ஹைபிரிட் கிரி என்று கூறப்படுகின்ற இனம் புரியாத எதிரியை அடையாளம் காண முடியாமல் எதிரி ஒருவர் தாக்குவது போல தாக்குதல் நடைபெறுகின்ற நிலை தங்களுடைய நாட்டில் ஏற்பட்டிருப்பதாகவும் கண்ணுக்கு தெரியாத எதிரியுடன் ஒரு போர் வெடித்திருப்பதாகவும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் கூறியிருக்கின்றார். இது ரஷ்யாவிற்கு பலத்த குஷியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தங்களுடைய இரண்டு செல்லாக்காசு ஆளில்லா விமானங்களின் மூலமாக இவர்களை பதகளிப்படைய வைத்து விட்டோமோ என்று அவர்கள் மகிழ்வடைவதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் கருதப்படுகின்றது. 3 விமான நிலையங்கள் மேலாக 2 படைத்துறை விமான நிலையங்கள் மேலாக இந்த ஆளில்லா விமானங்கள் பறந்திருக்கின்றன. இந்த விமானங்களுக்கு பேர் ஆளில்லா விமானங்கள். ஆனால் இவற்றை அனுப்பிய ஆள் கூட இல்லாத விமானம் என்பதுதான் இதனுடைய இன்னொரு சிறப்பம்சமாக இருக்கின்றது. இத்தகைய பிரச்சனையை கண்டு நாம் நடுங்கினால் உண்மையில் நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. அதேவேளை ஜெர்மனியும் அமெரிக்காவும் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கி தாக்குதல் எல்லையை எல்லை கடந்த அளவிற்கு செய்யலாம் என்று கூறியது ரஷ்யா தொடர்பாக அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் வற்றி பூச்சிய நிலை அடைந்து விட்டதன் அடையாளம் என்றே கருதப்படுகின்றது. இப்படி ட்ரோன்களை அனுப்ப வேண்டாம் என்று ரஷ்யாவிடம் அமெரிக்காவை போல கீழ்ப்படிவாக பேசுவதற்கு ஐரோப்பா தயாரில்லை. ரஷ்யாவினுடைய ட்ரோன்களை எல்லை பகுதியிலேயே சுட்டு தள்ளுவதற்கான ஏற்பாட்டை ஐரோப்பா செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. இதன் மூலமாக ரஷ்யாவுடன் இனி சமரசம் எதுவும் கிடையாது. ரஷ்யா எந்த வழியோ அந்த வழியில் ரஷ்யாவை எதிர்ப்பதுதான் ரஷ்யாவிற்கு புரிந்த மொழி என்று ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் வந்துவிட்டன என்பதும் புட்டின் செய்கின்ற செயல்களினால் அவர்களுடைய பொறுமை முடிவடைந்து விட்டது என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஆனால் ரஷ்யாவை பொறுத்த வரையில் இனிமேல் எதையுமே நிறுத்த முடியாது. ரஷ்யாவினுடைய நிலை இந்த போரிலிருந்து வெளியே வர முடியாத அளவிற்கு அது கரும்பு இயந்திரத்தில் சிக்கப்பட்டதை போல உள்ளே சிக்கப்பட்டு விட்டது. அதனால் இனி வெளியே வர முடியாது. உள்பகுதியால் சென்றுதான் வெளியே வர முடியும் என்பதனால் போரை தொடர்வதை தவிர அவர்களிடம் வேறு வழியும் இல்லை. உக்ரைனில் இருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் உள்ளே ரஷ்யாவில் தாக்குதல் நடைபெறுகின்றது. ஊழல் மிக்க ரஷ்யா நாட்டில் பாரவண்டிகளில் ஆளில்லா விமானங்களில் வந்து ராணுவ முகாம்களுக்கு அருகில் இருந்து உக்ரைனியர்கள் ஏவி விடுவதனால் ரஷ்யாவால் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது. உக்ரைனில் பிடித்த நிலத்தை மட்டுமல்ல, பிரமாண்டமான தன்னுடைய தேசத்தை காப்பாற்றுவதே இப்பொழுது ரஷ்யாவுக்கு பலத்த பிரச்சனையாக மாறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய போர் குறி தவறி இருக்கின்றது. ஒரே நேரத்தில் இரண்டு முயல்களை பிடிக்க ஓடிய வேட்டை நாய் இரண்டையும் கோட்டை விட்டது போன்ற நிலையில் உக்ரைனையும் கோட்டை விட்டு நேட்டோ நாடுகளையும் கோட்டை விடுகின்ற நிலைக்கு ரஷ்யாவினுடைய வியூகம் வந்திருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய ஆய்வாளர்களும் மேற்கு நாடுகளினுடைய ஆய்வாளர்களும் தத்தமது நாடுகளை குசிப்படுத்தக்கூடிய வகையில் ஆய்வுகளை செய்வதனால் உண்மை நிலை எது என்பதை கண்டுபிடிப்பது கூட இந்த இரண்டு ஆய்வு தளங்களிலும் கடினமானதாகவே இருக்கின்றது. இதனால் தலைவர்கள் சரியான வழியில் நடப்பதும் சிரமமானதாகவே இருக்கின்றது. ஆய்வுகள் அனைத்தும் எரியும் காட்டில் பெட்ரோலை ஊற்றும் வேலையாகவே இருப்பதையும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யார் என்று தெரியாத பொறுப்பேற்காத தாக்குதலினால் விமான பயணங்கள் ஸ்தம்பிதமடைகின்றன. இப்பொழுது ரஷ்யாவில் அன்றாடம் இதே பிரச்சனையாக இருக்கின்றது. அதுபோல ஐரோப்பிய நாடுகளிலும் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த போர்க்கள நிலை அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
உங்களுக்காக கல்லூரியின் அதிபர் அவர்களின் கரத்தால் நினைவு சின்னத்தை வழங்க அழைக்கிறேன்.